இந்த மாதிரி ஒரு 5 பாட்டில் நான் வாங்கி வச்சுட்டு இந்த 5 பாட்டிலில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து என்ன ஃபில் பண்ணிக்கிறது, காலியானா வாங்கிக்கிறது. This is fine. நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம இறங்கி நம்ம கொண்டு போய் தான் ஆகணும். இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு தான் ஆகணும். பாட்டில் எடுக்கிறதாகட்டும், அதை வைக்கிறதாகட்டும். இது நீங்கள் உங்களுக்காக செய்யணும்னு நினைக்கும் போது சில பேர் வந்து சுற்றுச்சூழலுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், எனக்காக செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த செல்ஃபிஷ்னஸை இதுக்காக பயன்படுத்துங்க. உங்களோட உடலுக்குள்ளே பிளாஸ்டிக் போகக்கூடாது. அதை நான் செல்ஃபிஷ்னஸ் சொல்ல முடியாது, இது ஒரு நல்ல விஷயமாவும் நான் சொல்லுவேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஃபஸ்ட் நீங்கள் நினச்சாதான் அடுத்தது உங்கள் வீடு நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்துங்க. இல்லை எனக்கு என் மேலே கூட நான் அக்கறைப்பட மாட்டேன், நான் சுற்றுச்சூழலுக்கு தான் அக்கறைப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் தயவு செஞ்சு இதையும் நீங்கள் முன்னெடுத்து கொண்டு போகணும். இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வீட்டில் ஆரம்பிக்கிறது நாளைக்கு ஒரு பெரிய மாற்றமாக நாட்டுக்கு கொண்டு வர முடியும். இந்த பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி எண்ணெய் பாட்டில் வரைக்கும் கொடுக்குறோம். ஏன்னா இதெல்லாம் இன்றைக்கி வந்து கிடைக்கும்னா இன்றைக்கி நம்ம ஸ்டோர். நீங்கள் வந்து இப்போ வந்து ட்ராவலில் இருக்கீங்கன்னா கண்ணாடி பாட்டிலாக தவிர்த்துக்கோங்க, ஸ்டீல் பாட்டில் கொண்டு போங்க. குழந்தைங்களுக்கு ஸ்டீல் பாட்டில் கொடுங்க. பட் நான் வந்து ஆஃபீஸில் வச்சுட்டா அங்கேயே தான் இருக்கும். சில பேர் காரில் டிரைவிங்க்குன்னு ஒரு பாட்டில் போடுவாங்க. என்னோடய பாட்டில் எப்போவுமே ஒரு கிளாஸ் பாட்டில் தான் இருக்கும். நான் இந்த பாட்டில் தான் நான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா கார் போகும்போது காரில் கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது இந்த பாட்டிலில் தண்ணி பிடிக்கும்போது. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு பாட்டிலை நாங்கள் வரையறைச்சி வச்சுருக்கோம் எல்லாமே. இது வந்து சேம் ஜூஸ் பாட்டில், இதுலேயே 300 ml பாட்டில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வேரியண்ட்லேயும் பாட்டில் கொடுத்துட்டே இருக்கும். இது 1 லிட்டரு, 1.5, 2.5, 3.5, 4.5 லிட்டர் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எல்லாமே அதை பயன்படுத்திக்க முடியும்.